ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் அறுநூத்தி இருபத்தி எட்டு.
தலங்களில் வரும் கன பெருங்குடி திருப்புகழ், சந்திரகவுன்ஸ் ராகம், கண்டச்சாப்பு தாளம்.
தலங்களில் வருங்கன இளங்கொடு மடந்தை தழைந்த உதரம் திகழ் தசமாரும். தலங்களில் வருங்கன இளங்கொடு மடந்தை தழைந்த உதரம் திகழ் தசமாரும். தமைந்தன பிறந்தன கிடந்தன இருந்தன தவழ்ந்தன நடந்தன சில காலம். தமைந்தன பிறந்தன கிடந்தன இருந்தன தவழ்ந்தன நடந்தன சில காலம். துலங்கு நல பெண்களை முயங்கின மயங்கின தொடும் தொழிலுடன் தம கிரகபாரம். துலங்கு நல பெண்களை முயங்கின மயங்கின தொடும் தொழிலுடன் தம கிரகபாரம். சுமந்தனர் அமைந்தன குறைந்தன இறந்தன சுடுப்பின எனும் பவ மொழிவேனோ. சுமந்தனர் அமைந்தன குறைந்தன இறந்தன சுடும் பிண எனும் பவ மொழியேனோ. இலங்கையில் இலங்கி இலங்களுள் இலங்கரும் இலங்கனும் இலங்கன முறையோதி. இலங்கையில் இலங்கிய இலங்களுள் இலங்கனும் இலங்கனும் இலங்கன முறையோதி. இடுங்கனல் குரங்கொடு நெடுங்கடல் நடுங்கிட எழுந்தருள் முகுந்தனன் மருகோனே. இடுங்கனல் குரங்கொடு நெடுங்கடல் நடுங்கிட எழுந்தருள் முகுந்தனன் மருகோனே. நலம் கொடு விலங்கலும் நலங்க அயில் கொண்டறி பிரச்சண்ட கர தந்தமிழ் வயலூரா. கொடு விலங்கலும் நலங்க அயில் கொண்டு பிரச்சண்ட கர தந்தமிழ் வயலூரா. பெரும் பொழு கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெருங்குடி மருங்குரை பெருமாளே. பெரும் பொழு கரும்புகள் அரம்பைகள் நிரம்பி பெருங்குடி மருங்குரை பெருமாளே. சுமந்தனர் அமைந்தன குறைந்தன இறந்தன சுடுப்பிணையெனும் பவ மொழியேனோ. குறைந்தன இறந்தன சுடும்பினையெனும் பவ மொழியேனோ. பெரும் பொழு கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெரும் கொடி மருங்குரை பெருமாளே. பெரும் பொழு கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெரும் கொடி மருங்குரை பெருமாளே.
பாடல் எண் அறுநூத்தி இருபத்தி எட்டு. தலங்களில் வரும் என துவங்கும் பெருங்குடி திருப்புகழ். பெருங்குடி வயலூர் செல்லும் வழியில் சோமரசம்பேட்டைக்கு அருகில் உள்ளது. இத்தலத்தில் அகஸ்தீஸ்வரர் என்னும் பெருங்குடி உடையார் கோவில் உள்ளது. மிக பழமையான கோவில். அருணகிரியார் பெருங்குடி மருங்குரை பெருமாளே என்று வயலூர் பெருமானையே அழைக்கின்றார் என்பதை இத்திருப்புகழ் பாடல் மூலம் அறிய முடிகிறது. தலங்களில் வரும் கன இளங்கொடு மடந்தையர் தழைந்த உதரம் திகழ் தசமாதம். தலங்களில் பூமியில் உள்ள இடங்களில் இருக்கின்ற பெரிய இல்லம் வீட்டில் இருந்து கொண்டு மாதர்களின் பூரித்துள்ள உதரம் வயிற்றிலே செம்மையாக பத்து மாதம் சமைந்தனர், பிறந்தனர், கிடந்தனர், இருந்தனர், தவழ்ந்தனர், நடந்தனர். வளர இருந்தார்கள், பின்னர் பிறந்தனர், பின்னர் படுக்கையிலே குழந்தையாக கிடந்தனர், பின்னர் உட்கார்ந்தனர், அதன் பின் தவழ்ந்து சென்றனர், அதன் பின்னர் நடக்கலுற்றார். சில காலம் துலங்கு நல பெண்களை முயங்கினர், மயங்கினர், தொடும் தொழிலுடன் தமது கிரகபாரம் சுமந்தனர். பின்பு சில காலம் விளக்கமுள்ள நல்ல பெண்களோடு பொருந்தி இருந்தனர். அவர் மீது மோகமயக்கம் கொண்டனர். அவர்களை தொட்டு தழுவும் தொழிலுடனே அல்லது தொட்ட தான் மேற்கொண்ட தொழிலிலே தமது இல்லற வாழ்க்கை பாரத்தை சுமந்தனர். அமைந்தனர், குறைந்தனர், இறந்தனர், சுடும்பினை எனும்பவம் ஒழியேனோ. அவ்வாழ்க்கையிலே உடன்பட்டு இருந்தனர். பின்பு தமது தொழில், பொலிவு, வலிமை இவையெல்லாம் குறைந்து மங்கு இருந்தனர், ஈற்றில் இறந்தனர். இப்பிணத்தை சுட்டெறியுங்கள் இனி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற இப்பிறப்பை ஒழிக்க மாட்டேனோ. இலங்கையில் இலங்கிய இலங்களுள் இலங்கு அருள் இலங்கனும் இலங்கு என முறையோதி. இலங்கை நகரில் விளக்கமுற்றிருந்த வீடுகளுள் விளக்கமுற்று அருள் தயை அன்பு இல்லாத எல்லா இடத்தும் ஏ அக்னியே நீ பற்றி எரிவாயாக என்று கட்டளையிட்டு அல்லது நீதியை எடுத்து உரைத்து இடும் கனல் குரங்கொடு நெடும் கடல் நடுங்கிட எழுந்தருள் முகுந்தனன் மருகோனே. இடும் கனல் கனல் இடும் நெருப்பை வைத்த குரங்கு ஹனுமனோடு பெரிய கடலும் நடுக்கம் கொள்ள எழுந்தருளின முகுந்தன் ராமபிரானது நல்ல மருமகனே.
பெலம் கொடு விலங்கலும் நலங்க அயில் கொண்டு எரி பிரசண்ட கர தன்தமிழ் வயலூரா. பலத்துடனே கிரௌஞ்சகிரி அசைவு உற வேல் கொண்டு எரிந்த மிக்க வீரம் கொண்டவனே, தண்ணிய தமிழ் விளங்கும் வயலூரானே, பெரும் பொழில் கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெருங்குடி மருங்குறை பெருமாளே, பெரிய பொழில்களில் கரும்பும் வாழையும் நிரம்பி விளங்கும் பெருங்குடி என்னும் தலத்துக்கு அருகே வீற்றிருக்கின்ற பெருமாளே, இப்பிறப்பை ஒழிக்க மாட்டேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.